Taste Daily. Taste the Daily.
A G S Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.
ஒரு விஷயத்தை சொன்னா அவன் ஆசிரியர், கேட்டா அவன் மாணவர். சுவாமி மலையில sivan ஏ வந்து மாணவராக இருந்து அறிவியலை இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்ன இடம் தான் swamimalai. அவர் வெவ்வேறு வடிவத்துல வெவ்வேறு புராண கதைகள்ல இந்த தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அது ரஷ்யாவா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், ஜப்பானா இருக்கலாம். அங்க அவருக்கு வேற பொருளா இருக்கலாம், வேற ஒருத்தருக்கு அதை உபதேசம் பண்ணியிருக்கலாம். இப்போ thiruttani நம்ம சொன்னோம்னா சென்னை அருகையில் இருக்கக்கூடிய ஒரு மலை. சூரியனை சுற்றி வரக்கூடிய நாட்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். இந்த சுற்றி வரக்கூடிய மேக்ஸ் திருத்தணியில் சொல்லியிருக்கிறார். ஒரு கணித மேதையா திருத்தணியில் இருக்கிறார். நீங்கள் ஒரு முறை போகும்போது அந்த படியை எண்ணி பாருங்க. இந்த பூமி இந்த சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு கணிதத்தை வச்சிருப்பாங்க. pazhamudircholaiயில் அவர் என்னத்தை சொல்றாரு இந்த உலகத்துக்குன்னா, பாக்டீரியா சொல்றார். பாக்டீரியா தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினமும் பாக்டீரியாக்களால் ஆனது. மரம் நுண்ணுயிர்களை சாப்பிட்டுத்தான், மரம், செடி, கொடி எல்லாமே நுண்ணுயிர்களை சாப்பிட்டு தான் உங்களுக்கு இந்த காய் கனிகள் எல்லாம் கொடுக்கும். ஸோ நீங்கள் சாப்பிட்ற உணவே ஒரு பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா.
சூரியனுடைய அந்த ஒளி அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு மட்டும் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் தேவைப்படுதுன்னா, இப்ப நாங்க காசு கொடுத்து ஒரு கிரீமை வாங்கி வாங்கி சன் ப்ரொடெக்ஷன் ப்ரொடெக்ஷன் போட்டுக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா?
அறியாமையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, சிகப்பாக இருக்கணும், அழகாக இருக்கணும், பொலிவாக இருக்கணும். அப்போ அது நார்மலாக நீங்கள் ரெண்டு முறை குளிச்சிங்கன்னா போதும். நல்ல உணவுகளை, அந்த பருவ உணவுகளை சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்களே அது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கும். ஆனால் இங்கே இருக்கிற நவநாகரிக உலகத்தில் இந்த க்ரீம்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா, பனிக்காலத்தில் ஒரு க்ரீம் விற்பாங்க, வறட்சி இருக்கக்கூடாதுன்னு. வெயில் காலத்தில் வந்து ஒரு க்ரீம் விற்பாங்க, சகப்பாயிடுவீங்க அப்படி இப்படின்னு. ஆனால் இது தடுப்பு அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. இப்போ ஸ்மோக்கிங் பண்ணால் தான் கேன்சர் வரும்பாங்க. ஆனால் பெண்கள் ஸ்மோக் பண்ணுறதில்ல. ஏன் அவங்களுக்கு கேன்சர் வருது? கர்ப்பப்பையில் வருது, மார்பகத்தில் வருது, உடம்பு பூரா வருது. ஏன்னா இந்த க்ரீமும் ஒரு காரணம்.
ibc Tamil நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் murugan அப்படின்ற கடவுளுக்கு பின்னணியில இருக்கிற இன்னொரு கோணத்தையும் அவருடைய இன்னொரு தத்துவத்தையும் வந்து பல கேள்விகளினூடே நமக்கு விளக்கமாக தர இருக்கிறார் அருங்கால் பழனியப்பன் ஐயா அவர்கள். அவரிடம் நிறைய கேள்வி இருக்கு. முருகனுக்கு இப்படி ஒரு டைமென்ஷன் இருக்கா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மிடம் கேள்விகள் இருக்கு, அவரிடம் பதில்களும் இருக்கு. உங்களுக்கான இந்த காணொளியில பல விடைகளும் இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், தந்தைக்கு உபதேசம் செய்த மலை swamimalai அப்படிங்கிறது. இதற்கு பின்னால இருக்கிற ஆஹ் சூட்சுமங்களோ இல்ல தத்துவங்களோ அப்படின்னா என்ன?
swamimalai அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. அங்க வந்து தகப்பனுக்கு உபதேசம் செய்தார், பிரம்மனை சிறை வைத்தார். இந்த மாதிரிலாம் முருகனை பத்தின ஒரு கதை, அந்த வரலாறு சொல்லுவாங்க. பிரம்மா வந்து மறுக்கிறார். முருகனுக்கு அந்த பிரணவத்தினுடைய சூட்சமத்தை, அறிவியலை சொல்ல மறுக்கிறார். நீ படைப்பாளி என்றால் அதனுடைய ரகசியம் என்ன சொல்லுங்கும்போது, மூலம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இவர்களை அலட்சியப்படுத்துறார். அந்த அலட்சியத்தினால என்ன பண்றாருன்னா, murugan அவரை சிறை வைக்கிறார். அதுக்கப்புறம் தேவர்கள்லாம் கலக்கத்துல அச்சத்துல ஆகி சிவபெருமானே வந்து பிரம்மாவை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி விடுதலை வச்சார். அப்போ அவரை போய் கேள்வி கேட்கிறியே, பிரணவத்துக்கு உனக்கு பொருள் தெரியுமா, நீ சொல்ல அப்படின்னு சொல்றார். பிரணவமே அவர் தான் அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியாது. அவரை அவரே சொல்லணுங்கிறது தான் sivan உடைய விருப்பம். அதனால பிரணவத்தினுடைய விஷயத்தை நான் சொல்லணும்னா நீ கை கட்டி வாய் பொத்தி உட்காரணும். நீ ஒரு மாணவனா இருக்கணும். நான் போதகனா, ஆசிரியர். ஒரு விஷயத்தை சொன்னா அவன் ஆசிரியர், கேட்டா அவன் மாணவன். அந்த இடத்துல சுவாமி மலையில sivan ஏ வந்து மாணவராக இருந்து அறிவியல் ஒரு விஷயம், சயின்ஸ் அறிவியல், அந்த அறிவியலை போதித்த இடம், அறிவியலை இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்ன இடம் தான் swamimalai. அங்க வந்து உபதேசம் இல்லை, அது சயின்ஸ் தத்துவத்தை சொன்ன இடம். அறிவியல்னா இப்ப எப்படி ஒரு ஒரு பொருளை பறக்க வைக்கிறது, ஒரு இலக்கை நோக்கி செல்லக்கூடியது, ஏஐ தொழில்நுட்பம்னு இன்னைக்கு சொல்றோம் இல்லையா? ஒரு பிளாஸ்டிக்கை ரோபோவா மாற்றி நடக்க வைக்கிறோம் இல்லையா? ஒரு ரிமோட்ல இயக்குறோம் இல்லையா? ஒரு சென்சார்ல இயக்குறோம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் சயின்ஸு தான் வந்து மூலப்பொருள். இந்த சயின்ஸு தத்துவத்தை தான் அதனுடைய மூல விஷயம் ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய ஒரு மினரலை, ஒரு மண்ணை, ஒரு சிலிக்கான, ஒரு பிளாஸ்டிக்கை, ஒரு அணு என்ன உலோகத்தை இவன் நினைப்பதை செய்ய வைக்கக்கூடிய மெட்டீரியலா பொருளா மாத்தினா இல்லையா? அந்த சூட்சமத்தை சொன்ன இடம்தான் சுவாமி. இந்த உலக அறிவியல் பூரா அங்கேருந்து தான் வரும். அங்கேருந்து எஸ்டாப்ளிஷ் ஆனது தான் உலகத்தில் இருக்கக்கூடிய.
இது மற்றவர்களுக்கு சாதாரணமா இப்ப இதை பாக்குறவங்களுக்கு புரியும்படி இன்னும் விளக்கம்னு சொன்னா எப்படி அது விஞ்ஞானத்துக்கு மூலமாக இருக்கிறது swamimalai அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. இன்னும் ஆழமா சொல்ல போனா அதுக்கான ஏதாவது எடுத்துக்காட்டோட சொல்ல முடியும்?
இப்போ விஞ்ஞானத்துக்கு மூலமாக swamimalai மட்டும் இல்லை, அண்ட சராசரங்களையும் நிறைந்திருக்கிறாரு. இப்போ திருக்குறள் திருவள்ளுவர் எழுதினார் அப்படின்னு. இப்போ திருவள்ளுவரை நீங்கள் என்னவா பார்க்குறீங்கன்னா, இப்போ இருக்கிற புகைப்படமாக பார்ப்பீங்க. பட் திருவள்ளுவருக்கு இது உருவம் இல்லை. இது எத்தனை பேருக்கு புரியும்னு நினைக்கிறீங்க? திருவள்ளுவரை யாரும் ஃபோட்டோ எடுக்கலை, ஆனால் திருக்குறள் இருக்குது. அவர் விளக்க உரை எழுதலை, ஆனால் விளக்க உரை இருக்குது. விளக்க உரை எழுதினவங்க சாலமான் பாப்பையா முதற்கொண்டு எழுதியிருக்கிறார். அப்போ சாலமான் பாப்பையாவா திருக்குறள் எழுதினார் சொல்ல முடியாது. அப்போ திருவள்ளுவர்னு காட்டுறாங்கல்ல, அதுவும் திருவள்ளுவர் இல்லை. அப்போ எப்பொருள் யாரோ ஆர்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அறிவுன்னா. அப்போ இது சில விஷயங்களை வந்து உங்களுக்கு இன்னும் ஆழமாக சொல்லணும்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறார் சயின்ஸு. அவர் வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு புராண கதைகளில் இந்த தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அது ரஷ்யாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம். அங்கே அவருக்கு வேற பொருளாக இருக்கலாம், வேற ஒருத்தருக்கு அதை உபதேசம் பண்ணியிருக்கலாம். இப்போ நம்ம பல்லவர் நாட்டிலிருந்து போதி தர்மர் அப்படின்னு ஒருத்தர் சைனாவில் போய் மருத்துவத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு, தற்பாதுகாப்பு கலையை கற்றுக் கொடுத்துருக்காரு. ஆனால் அவருக்கு போதி தர்மன் அங்கே பேர் இல்லை, அங்கே அவருக்கு வேற பேர், அங்கே வேற வடிவமாக பார்த்தாங்க.
இப்ப நமக்கு அவர் எங்க போனார்ன்னு தெரியாது. அ இன்னைக்கு இருக்கிற அந்த தொடர்புலாம் அப்ப அன்னைக்கு இல்லாதனால அவர் எங்கோ போயிட்டார். ஆனா அவர் அங்க போய் தங்கி அந்த மக்களுக்கு தேவையான பிணி நீக்கக்கூடிய மருத்துவத்தெல்லாம் சொன்னார். அவராகவே அவங்க பாவிச்சாங்க. காலப்போக்குல சுவடுகளை பார்த்து தான் போதி தர்மர் தான் நமக்கு சைனாக்கு போனாருங்கிறது இ- இத்தனை ஆண்டு நாலாயிரம் வருஷம் கழிச்சு தான் நம்ம உணர்றோம். நாம போதி தர்மனா பார்த்த ஒருத்தர் அவங்களுக்கு வேற ஒரு வடிவத்துல தெரிவாங்க, வேற ஒரு பேர்ல தெரிவாங்க. நமக்கு முருகனா சுவாமி மலையில அறிவியலை போதித்த இறைவன் வேறொரு நாட்டுல, வேறொரு வடிவத்துல, வேறு ஒருவருக்கும் போதிச்சிருப்பாங்க. அது நம்ம தொடர்பு கொண்டோம்னா அதனுடைய லிங்க் தெரியும். இப்ப எங்க நோண்டினாலும் சில ஆதாரங்கள், மனிதர்கள் வாழ்ந்த ஆதாரங்கள் தெரியுது. இவங்க வந்து நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாகரிகம் இருந்தது, மண்டை ஓடு கிடைக்குது, மண் பானை கிடைக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சாமி மலையில மட்டும்தான் அவர் அறிவியலை போதித்தார்னு இல்லை, இந்த பகுதிக்கு இங்கிருந்து போதித்தார். இதை போன்று எண்ணற்ற பகுதியிலே தோன்றி எண்ணற்றவர்களுக்கும் போதித்திருப்பார். அதனால தான் நம்மளை விட மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து விஞ்ஞானத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க வானவியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி இதே ஃபார்முலா அங்கேயும் இருக்கு. காலாண்டர்கள், மாதங்கள், தேதிகள், வாரங்கள், கிழமைகள், மணி இருபத்தி நாலு, இதெல்லாம் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. அதனால ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் அறிவியலை போதிச்சார்னு சொல்லல, நம்ம பகுதிக்கு இந்த இடத்துல போதிச்சார்.
அடுத்து ஆறு படை வீடுகள்ல thiruttani, திருத்தணிக்கு பின்னால இருக்கிற தத்துவார்த்தமான விளக்கம் அப்படின்னா என்ன?
இப்ப thiruttani நம்ம சொன்னோம்னா சென்னை அருகையில இருக்கக்கூடிய ஒரு மலை. இது வந்து வள்ளியை மணம் முடித்த இடம் அப்படின்லாம் சில வரலாறு சொல்லுவாங்க. ஆக்சுவலா
திருப்புகழ்ல கூட வேல் வகுப்புல கூட நிறைய நம்ம பார்க்கும்போது thiruttani ஒரு வேல் வகுப்புலயே வந்து thiruttani பத்தி தான் முக்காவாசி வரும்.
நிறைய சொல்லுவாங்க. நிறைய thiruttani
அது மாதிரி வேல்மாறல் நம்ம படிக்கிறப்போ முழுக்க முழுக்க அந்த thiruttani, thiruttani murugan, வள்ளியம்மை ஆஹ் பத்தி தான் வரும்.
வள்ளியம்மை இவங்கள சார்ந்த வரலாறு வரும்.
ம்.
திருத்தணியில அவர் என்ன தத்துவமா இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய குடும்பத்துல ஒவ்வொரு கிரகங்களும் சூரியனை விட வெவ்வேறு இடத்துல இருக்குது. அதுல பூமி வந்து ஒரு பகுதியிலிருந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய நாட்கள் வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். இந்த சுற்றி வரக்கூடிய மேக்ஸ் கணக்கு கணிதம் திருத்தணியில அதை சொல்லியிருக்கிறார். அது தத்துவமா சொல்லியிருக்கிறாரு. இந்த சூரிய குடும்பத்துல இந்த பூமி எப்படி இயங்கணும், தன்னைத்தானே சுழலுது, தன்னைத்தானே சுழண்டு சந்திரனோடு சேர்ந்து இந்த சூரியனையும் வட்டமிட்டு வருகிறது. இந்த பருவ காலங்கள், பனிக்காலம், மழைக்காலம், வெயில் காலம், காற்றுக்காலம் என்கின்ற இந்த காலத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய மேக்ஸ் ஒரு கணித மேதையா திருத்தணியில இருக்கிறார். ஆனா நாம அவரை வள்ளியோட, திருப்புகழோட, வேலோட, மயிலோட இப்படியெல்லாம் பல கோ
எந்த அடிப்படையில வந்து திருத்தணியில கணித மேதை அப்படின்னு சொல்லிங்க, அதுக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னா என்ன?
நீங்க ஒரு முறை thiruttani போகும்போது ஒரு காலை எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணிக்கிட்டே போங்க.
அவரை போய் சேரும்போது அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு இலக்கு உங்கள் கால் சொல்லும். இது சூட்சமம், தெரியறதில்ல. இப்போ சபரிமலை போனீங்கன்னா பதினெட்டு படி. அந்த பதினெட்டு என்ன சொல்ல வருது தத்துவம்னா ஒன்று எட்டு ஒம்பது. ஒம்போதுக்குள்ளே தான் இந்த உலகம் இருக்குது. ஒம்பது வண்ணங்கள் இருக்குது. ஆனால் உங்களால் ஏழை தான் பார்க்க முடியும், ரெண்டை பார்க்க முடியாது.
ஆமா, எல்லா வண்ணங்கள் ஏழுன்னா நீங்க வண்ணங்கள் ஒன்பதுன்னு ஒரு கணக்கு சொல்றீங்க.
ஒன்பதுன்னு ஒரு ஒன்பது வண்ணங்கள் இருக்குது. ஆனால் ஏழு மட்டும்தான் உங்களுடைய இந்த கண்ணுக்கு புலப்படக்கூடியது. மீதி ரெண்டு புலப்படாது. உங்களுக்கும் இடை எனக்கும் உள்ள இடைவெளியில் இரண்டு வண்ணங்கள் இருக்குது. அதை உங்களால் பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது. இப்படி தான் இறைவனும் இந்த எட்டாவதா ஒம்போதாவதா இருக்கக்கூடிய வண்ணங்களைப் போல திருத்தணியிலையும் ஒரு மேக்ஸு கால்குலேஷன் போட்டு இப்படி தான் சுற்றணும், இவ்வளோ வேகம்தான் சுற்றணும், இவ்வளோ நாட்கள் தான் ஆகணும். ஒம்பது கிரகங்களை மட்டும் இல்லை, இதை போன்ற பல சூரிய குடும்பத்தையும் சுத்த வச்சிட்டு இருக்கிறார். இந்த இந்த மேக்ஸுக்கு மிகப்பெரிய இது ஒரு மேக்ஸ். இவ்வளோ நேரத்தில் தான் சுற்றுறோம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இத்தனை மணிக்கெலாம் வந்துடணும் சார், அப்போ தான் நம்ம இத்தனை மணிக்குள்ளே போக முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போனால் இந்த ஊருக்கு இவ்வளோ நேரத்தில் போகலாங்கிற அந்த மேக்ஸ் உங்களுக்கு தெரியுதில்ல, கணிதம். அந்த கணிதத்தினுடைய சூட்சமம் தான் திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகபெருமான். அவரை வள்ளி புருஷனாகவோ வேலனுடைய வேளாண்வனாகவோ நம்ம மக்களுக்கு புரிகிற விதத்தில் சொல்கிறோம். இன்னொரு சக்தியை பெற்றவர். மனைவிங்கிறவங்க ஒரு சக்தி. நம்ம மக்களுக்கு மனைவின்னு சொன்னால் தான் புரியும், புரியுதா இல்லைங்களா? அதனால இன்னொரு சக்தியை பெற்றவர் கணித மேதை அப்படின்னா திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். மேக்ஸில் கணக்கு கணிதத்தில் இன்னைக்கு விஞ்ஞானமும் கணக்குலேருந்து தான் வரும். கா காலக்கணிதம் இல்லைன்னா இந்த உலகத்தில் ராக்கெட்லாம் அனுப்ப முடியாது. இந்த காலக்கணிதத்தை துல்லியமாக இதை உணர்ந்தவர் நம்ம ஏபிஜே மரியாதைக்குரிய மாண்புமிகு அப்துல் கலாம் அவர்கள். அவர்கள் இந்த கணிதத்தை வைத்து தான் உலகமே ஆச்சரியப்படக்கூடிய அணுவை வெடித்து காமிச்சார். அணு ஆயுத வெடிப்பு காமிச்சார். அமெரிக்காவுடைய சாட்டலைட்லெல்லாம் மண்ணை தூவிட்டு இந்த கால்குலேஷன் தான். அதே மாதிரி விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய எல்லா ராக்கெட்டும் இனிமேல் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா பிரபஞ்ச சக்தியை உணர்ந்தவங்க, இந்த கிரகங்களை பற்றி புரிஞ்சவங்க, அதனுடைய குணம் அதனுடைய செயல்பாடு எல்லாம் தெரிஞ்சவங்க, தெரிஞ்சுக்கிட்டவங்க, எந்த அளவில் போனால் ரீச் ஆக முடியும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த இந்த கணிதத்தை புரிந்தவர்கள் தான். கால்குலேஷன் இல்லைன்னா லைஃப் ஸ்பாயில். அது அதுக்கு மூலமாக அங்கே இருக்கிறார் அவர். நீங்கள் ஒரு முறை போகும்போது அந்த படியை எண்ணி பாருங்கள். இந்த பூமி இந்த சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு கணிதத்தை வச்சுருப்பாங்க. அது எல்லாராலும் உணர முடியாது. நம்ம போகிற பாதையை போவோமே தவிர அந்த பாதையில் என்ன இருக்குங்கிறத உணர மாட்டோம். நம்மளுடைய நோக்கம் ஒரு இடத்துல இருக்கும், போகிற இடத்துல இருக்காது. புரியுதா இல்லைங்களா? ஐஏஎஸ் இன்னைக்கு எக்ஸாம் வைக்கிறாங்கன்னா அவங்க வெறும் சிலபஸை மட்டும் வைக்கிறதில்ல. நீ கடந்து வந்த பாதையில் எதையெல்லாம் கடந்து வந்தாய், எதையெல்லாம் பார்த்து வச்சிருக்கிற, எதையெல்லாம் மூளையில் பதிவு வச்சிருக்கிற, எல்லா வகையிலையும் ஒரு கொஸ்டின் வைப்பாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாம் வாழ்வியல், அது சிலபஸே இல்லாத கேள்விகள்லாம் வரும்.
அதையும் யார் அதிகமா பதிவு மூளை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க, கவனிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் அந்த மாதிரியான ஆளுமை திறன் உள்ள ஆட்சி பொறுப்பு குடுப்பாங்க. ஒரு ஆட்சி பொறுப்பு குடுக்குறாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாமா இருக்க தெரியணும். எல்லாத்தையும் கவனிச்சிருக்கணும்னு. இப்படி இந்த கால்குலேஷன் அப்படிங்கிறதுக்கு மூலப்பொருளா தான் நம்ம thiruthaniயில murugan ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறார். இந்த கணித மேதைகள்லாம் நீங்க ஒரு முறை போனீங்கன்னா, இந்த உலகத்த ரொம்ப சீக்கிரமா புரிஞ்சுக்கலாம் கணிதத்த. அந்த இடத்துல அதுக்குண்டான அ ஃபார்முலா அங்க நீங்க சும்மா போய் உட்கார்ந்திருந்தீங்கன்னா போதும். அவரே உங்களுக்கு அதெல்லாம் நெறச்சு குடுப்பார். சின்ன குழந்தைகளெல்லாம் இப்பவே நீங்க ஒரு முறை கடவுளா நீங்க பார்க்காம ஒரு கணித மேதை. இப்ப நம்ம காலேஜில ஒரு புரொஃபஸர போய் பார்க்குறோம். அவர் கணிதத்தில மிகப்பெரிய ஆளு. ஒரு சட்டம் படித்த ஒரு வழக்கறிஞர போய் பார்க்குறோம். ஒரு நல்ல பெரிய ஒரு டாக்டர போய் பார்க்குறோம். அது அதுபோல அவர ஒரு கணித மேதையா நீங்க போனீங்கன்னா, அந்த ஃபார்முலா உங்க மூளை பதிவுக்குள்ள வரும். இது thiruthaniயினுடைய புகழ்.
அடுத்து வந்து pazhamudircholai. pazhamudircholaiயில அ முருகரை பொறுத்த வரைக்கும் அங்கிருக்கிற அந்த இறை அருள் அல்லது இறை சக்தி பரம்பொருள் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
ஆமா. இப்போ ஐந்து கோணங்கள நம்ம பார்த்துட்டோம். இந்த ஐந்து கோணங்கள்ல முக்கியமானது ஆறாவது கோணம். pazhamudircholai அப்படின்னா, நம்ம இதுவரையும் அந்த இடத்த எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நாவல் பழம் அவ்வை பிராட்டிக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு கொடுத்ததா ஒரு கதை வரலாறு.
கதை இருக்கு. ம்.
அப்போ இது வந்து ஒரு தத்துவம். கனி கொடுக்கிற இடம். அதுல ஒரு நகைச்சுவை. அது சம்பாஷணை. பக்தர்களுக்கும் கடவுளுக்கும் உண்டான ஒரு சோதனை அப்படி வச்சுக்கோங்க. ஆனா pazhamudircholaiயில அவர் என்னத்த சொல்றாரு இந்த உலகத்துக்குன்னா, பாக்டீரியா சொல்றார். பாக்டீரியா தான் இந்த உலகம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிரினமும் பாக்டீரியாக்களால் ஆனது.
இந்த நுண் உயிரி அப்படின்னு சொல்லுவோம் பாக்டீரியால.
ஆ நுண்ணுயிரி, நுண்ணுயிரி.
ஆ, எப்படி அப்படி சம்பந்தம் சொல்றீங்க?
ஆமா. இந்த நுண்ணுயிரின்னா என்ன? அது எப்படி நமக்கு பழமா கிடைக்குது, காயா கிடைக்குது, கனியா கிடைக்குது, கிழங்கா கிடைக்குது, உணவா அத நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்?
மரம் தானே எல்லாத்தையும் தருது, நுண்ணுயிரி அங்க எங்க தருது?
மரம் எதை உணவாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு கனிகளை கொடுக்கிறது? மரம் நுண்ணுயிர்களை சாப்பிட்டுத்தான் மரம், செடி, கொடி எல்லாமே நுண்ணுயிர்களை சாப்பிட்டு தான் உங்களுக்கு இந்த காய், கனிகள் எல்லாம் கொடுக்கும். ஸோ நீங்க சாப்பிடுற உணவே ஒரு பாக்டீரியா. நல்ல பாக்டீரியா.
விஞ்ஞானத்துல ஒரு மரம் உணவு தயாரிக்கிறது சூரிய ஒளியிலிருந்து, போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அது போல மண்ணுக்கு அடியில இருந்து நீரை எடுக்குது அப்படின்னு படிக்கிறோம். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் வந்து மரத்துக்கான ஊட்டச்சத்தை கொடுக்குது அப்படிங்கிறது சாதாரணமா ஒரு, நானும் ஒரு சயின்ஸ் ஆசிரியர், அதனால இந்த கேள்வி கேட்கிறேன்.
ஆ ரைட்.
இதுதான் நம்ம மாணவர்களுக்கு விளக்கமா கொடுக்கிறோம்.
இப்போ இப்போ பாருங்க, அ மரம் நீரை எடுத்துக்கொண்டு தான் இந்த கனிகளை கொடுக்கிறது, காய்களை கொடுக்கிறது, இலைகளை கொடுக்கிறது, பூக்களை கொடுக்கிறதுன்னு சொல்றீங்க இல்லையா?
இங்கு எங்க நுண்ணுயிர் வருது?
தண்ணி ஒண்ணு தானே?
அப்ப தென்னை மரத்துல இருக்கும்போது இளநியா சுவைக்குதுல்ல, தேங்காவா இருக்கும்போது சுவைக்குது. வேப்ப மரத்துல இருக்கும்போது அந்த பழம் கசக்குது, வேப்ப எண்ணெயா வருதுல்ல. அப்ப தண்ணியை மட்டுமே அது எடுத்துக்கிட்டா இந்த சுவை மாறுமா? ஒரே மாதிரி தானே இருக்கணும். நீங்க சர்க்கரை போட்டு காப்பி போட்டாலும் டீ போட்டாலும் இனிப்பு சுவை ஒன்றா தானே இருக்கணும். ஏன் வெவ்வேறு சுவைகள் அறுசுவை வருது? அப்போ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை தான் ஒவ்வொரு தாவரங்களும் சாப்பிடுது. தண்ணியை குடிக்கிறது இல்லை. தண்ணியில உருவாகக்கூடிய நுண்ணுயிர்கள், அந்த நுண்ணுயிர்களை தான் அந்த அது உணவாக எடுத்துக்கும். அந்த தண்ணி எதுக்கு தேவைப்படுதுன்னா இந்த நுண்ணுயிர்கள் பெருக்கமும் இதை கொண்டு போகிறதுக்கும் தான். இப்போ நீரிலிருந்து தான் ஒற்றை செல் உருவாச்சு, ஒற்றை செல்கள்லேருந்து தான் இத்தனை உயிரினங்கள் உருவாச்சு. இத்தனை உயிரினங்களில் தாவரங்களும் உண்டு. தாவரங்கள்லேருந்து வரக்கூடிய சாப்பிட்ற நம்மளை சைவம்னு, மாமிசங்களை சாப்பிடக்கூடிய உயிரினங்களே சாப்பிடக்கூடியவங்கள அசைவம்னு நம்ம சொல்கிறோம். எல்லாத்துலேயுமே நுண்ணுயிர்கள் தான் இருக்குது, பாக்டீரியாக்கள் தான் இருக்குது. அந்த நல்ல பாக்டீரியாக்களை நம்ம சாப்பிட்றோம், நல்ல கொலஸ்ட்ராலை நம்ம சாப்பிட்றோம், நல்ல புரதத்தை நம்ம சாப்பிட்றோம், நல்ல கால்சியம் நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி அயனு, ஜிங்கு, காப்பருங்கிற உலோகத்தையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். புரியுதாங்களா? உலோகத்தினா இரும்பை நேரடியாக கடிச்சு சாப்பிட்றதில்ல, இரும்பினுடைய தாதுக்கள் மற்ற பொருட்கள்ல இருக்கும், உலோகத்தினுடைய தாதுக்கள் மற்ற பொருளில், பழங்களில் இதிலெல்லாம் இருக்கும். இப்போ நவாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய ஜிங்க் இருக்குது, அதை சாப்பிட்றோம். இப்போ ஆப்பிளில் ஒரு வகையான சத்து இருக்குது, வாழைப்பழத்தில் ஒரு வகையான சத்து இருக்குது, பலாப்பழம் முக்கனிகள்னு சொல்கிறோம், மா பலா வாழைன்னு. இப்போ இதிலெல்லாம் வெறும் தண்ணியை மட்டுமே அந்த மரம் சாப்பிட்டுட்டு இந்த பழத்தை கொடுக்கல, இந்த சத்துக்களை கொடுக்கல, இந்த தானியத்தை கொடுக்கல, இந்த காய் கனிகளை கொடுக்கல. அது நுண்ணுயிர்களை தான் சாப்பிடுது. தாவரங்கள் எல்லாமே நுண்ணுயிர்களை சாப்பிடுது. நாம பாக்டீரியாக்களை அதை மாற்றி சாப்பிட்றோம். புரியுதுங்களா? அங்கே வந்து அவர் நுண்ணுயிர் பெருக்கமாக இருக்கார். வேப்ப மரம் சாப்பிடக்கூடிய நுண்ணுயிரை தென்னை மரம் சாப்பிடாது. ஆனால் ரெண்டுக்குமே எடுத்துட்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு தண்ணி தேவை. அந்த நுண்ணுயிர் பெருக்கம். இப்போ ஒரு மரம் வந்து ஒரு சைடில் வச்சிங்கன்னா அது ஒரு பகுதியில் நல்லா விளைச்சல் தருது. அதே மரத்தை கொண்டு வேற ஒரு இடத்துல வச்சிங்கன்னா அது நல்ல விளைச்சலை தரமாட்டேங்குது. ஏன் அப்படின்னா மண் சாயல்னு நம்ம ரிப்போர்ட் பார்க்குறோம். ஏன்னா அந்த மரம் சாப்பிடக்கூடிய நுண்ணுயிர்கள் பெருக்கம் அங்கே கம்மியாக இருக்கும். அப்போ இங்கே நுண்ணுயிர்கள், இந்த மரத்துக்கான நுண்ணுயிர்கள் நிறைய இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அடர்த்தியாக மரம் செழுமையாக வரும். நுண்ணுயிர்கள் கம்மியாக இருக்குன்னா என்னதான் நீங்கள் தண்ணி ஊற்றுனாலும் நுண்ணுயிர் பெருக்கம் இல்லைன்னா அந்த மரம் செடி கொடியெல்லாம் தன்னுடைய குரோத் குறையும். புரியுதா இல்லைங்களா? சூரியனுடைய புற ஊதா கதிர்களை என்னவா எடுத்துக்குதுன்னா பாக்டீரியா பங்கஸுகளை காலி பண்ணுறதுக்கு மட்டும்தான் சூரியன் வரும். இதில் நல்ல பூஞ்சான்கள் மட்டும் இல்லை, கெட்ட பூஞ்சான்களும் உருவாகும். அதை அழிக்கிறது தான் சூரியனோட புற ஊதா கதிர்களுடைய வேலை. இப்போ நம்ம துணியை நனைச்சிட்டோம், அதில் வந்து பாக்டீரியா இருக்கும். அதை வெயிலில் போட்டிங்கன்னா பாக்டீரியா அழிஞ்சிரும். நம்ம ஒரு தானியத்தில் பூஞ்சான் வச்சுருக்கோம், அதை கொண்டு போய் வெயிலில் வச்சிங்கன்னா அந்த பூஞ்சானை அது காலி பண்ணிடும். ஸோ சூரியனுடைய வேலை என்னன்னா உங்களுக்கு ஒத்து வராத கெட்ட பாக்டீரியாக்களை அதை அழிச்சிரும். பூஞ்சான்களை அழிச்சிரும். நல்ல பாக்டீரியாக்களை செறிவூட்டி வளர்க்கும். இதுதான் சூரியனுடைய வேலை. சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை நம்ம இன்னைக்கு விஞ்ஞானத்தில் கரண்ட் எடுத்துக்கிறோம், எவ்வளவோ விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். புரியுதா இல்லைங்களா? நம்ம மக்களுக்கு காய வைக்க மட்டும்தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. துணி காய வைக்க, தானியம் காய வைக்க, தலைமுடி காய வைக்க, இது போன்றதான் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம், சொல்லி கொடுத்துருக்குறோம். ஆனால் விஞ்ஞானிகள் சூரியன்லேருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களை கரண்ட்டாக மாற்றி பல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. Solar panel, silicon, monocrystal, polycrystal அப்படிங்கிற தாதுக்களை மணல்களை படிவமாக வச்சு சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்களை இழுத்து கரண்ட்டாக மாற்றி பயன்படுத்துகிறாங்க அவங்க விஞ்ஞானிகள்.
அப்ப இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு பெண்ணா ஒரு டவுட் வருது. என்ன அப்படின்னா, நம்ம இப்ப நிறைய இடங்கள்ல வந்து சன் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லி சில களிம்புகளை, அதை கிரீம்ஸ் வந்து பயன்படுத்துறோம். இது சரியானது தானே? இப்ப நீங்க சொல்ல போனா இந்த சூரியனுடைய அந்த ஒளி அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு மட்டும் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் தேவைப்படுதுன்னா, இப்ப நாங்க காசு கொடுத்து ஒரு கிரீமை வாங்கி வாங்கி சன் ப்ரொடெக்ஷன் ப்ரொடெக்ஷன் போட்டுக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இது சரியா?
இது வந்து ஒரு மாயை. அறியாமையில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, சிகப்பாக இருக்கணும், அழகாக இருக்கணும், பொலிவாக இருக்கணும், அதுக்காக சில க்ரீமெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இது எல்லாமே நம்ம நம்ம வாழக்கூடிய இந்த பாரத நாட்டில் சூரியனுடைய புற ஊதா கதிர்கள் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அதிகமாக இருக்கும். மற்ற மாதங்களில் கம்மியாக இருக்கும். இந்த மூணு மாதம் வந்து நம்ம வேற ஒரு சீதோஷ்ண நிலையில இருப்போம். மார்கழி, தை, மாசி. இதில் வந்து நாம் வந்து பனி பனி காலத்தில் இருப்போம். அதுலேருந்து வெளியில் வரும்போது பங்குனி, சித்திரை, வைகாசியில் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ அது நார்மலாக நீங்கள் ரெண்டு முறை குளிச்சிங்கன்னா போதும், நல்ல உணவுகளை, அந்த பருவ உணவுகளை சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்களே அது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கும். ஆனால் இங்கே இருக்கிற நவநாகரிக உலகத்தில் இந்த க்ரீம்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா, பனிக்காலத்தில் ஒரு க்ரீம் விற்பாங்க, வறட்சி இருக்கக்கூடாதுன்னு. வெயில் காலத்தில் வந்து ஒரு க்ரீமை விற்பாங்க, சகப்பாயிடுவீங்க அப்படி இப்படின்னு. ஆனால் இது தடுப்பு அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளே. இப்போ நீங்கள் குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வெப்பமாக இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு சூடாக இருக்கும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஜில்லுன்னு இருக்கும். இந்த வெளியில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம உடம்புக்குள்ளாரையே உஷ்ணம் உருவாகும். இப்போது வெளியில் வெயில் காலமாக இருக்குது, நம்ம உடம்பு வந்து கூலிங் ஆகணும்னா குளுக்கோஸ் எடுத்துக்கும், சர்க்கரை எடுத்து கொலஸ்ட்ராலை எடுத்து உடம்பை சூடாக்கி, அதான் எரிசக்தி. நம்ம உடம்பு வந்து எரிசக்தி எங்கேருந்து வருதுன்னா சர்க்கரை அளவுலேருந்து, ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை எடுத்துக்கும், உடம்புல ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ராலை எடுத்து அதை எரிசக்தியாக மாற்றி உடம்பை உஷ்ணமாக வச்சுக்கும். இதே நீங்கள் வந்து வெளியில் ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் அதிகமாக எடுத்து உடம்பை கூல் பண்ணிக்கும். அப்போ தான் வெயில் காலத்தில் நம்மளுடைய உடம்புல குளுக்கோஸ் அளவு குறையும். அப்போ தான் நம்ம குளிர்பானத்தை தேடி ஓடுவோம். குளிர்பானத்தில் என்ன இருக்குன்னா சர்க்கரை, குளுக்கோஸ் இதுதான் இருக்கும். அதை குளுக்கோன் டீன்னு சொல்லி இந்த மாதிரி மலை குளிர்பானங்கள்லாம் வச்சு ஒரு வணிகமாக மாற்றிருக்காங்க. ஸோ நம்ம உடம்பே அந்த வேலையை பண்ணிக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா நமக்கு அந்த க்ரீம் அது இதெல்லாம் வந்து அ ஓரளவுக்கு பயன் தரும். நிரந்தர பயன் இல்ல. அதனால சில சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பா வரும். ஏன்னா சூரியனுடைய புற ஊதா கதிர்களை இழுத்தீங்கன்னா தான் அடுத்து வரக்கூடிய அ ஆடி, ஆவணி, அ க புரட்டாசி, ஐப்பசி காலங்கள நீங்க எதிர்கொள்ள முடியும். அந்த வெயில்ல காய்ஞ்சிங்கன்னா தான் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய டாக்ஸின் கழிவுகள்லாம் வேர்வையா வெளியில வரும். உடம்புனுடைய கழிவு வந்து யூரினாவோ, மலமாவோ மட்டும் இல்ல. உமிழ்நீர், அ மூக்குல வரக்கூடிய சளி, வாயில வரக்கூடிய சலவா, கண்ணுல வர நீர், காதுல வரக்கூடிய அழுக்கு, இது மட்டும் இல்லாம செல்கள்ல இருக்கக்கூடிய, தசைகள்ல இருக்கக்கூடிய டாக்ஸின் கழிவுகள் இந்த மார்கழி தைங்கிற பனிக்காலங்கள்ல உறைஞ்சு போயிருக்கும். அது பங்குனி, சித்திரை, வைகாசியில சூடாகி வெளியில வரும். அப்ப நீங்க கிரீம போட்டு மேல போட்டு டைல்ஸ் ஒட்டிட்டீங்கன்னா, அப்புறம் உங்களுக்கு கேன்சர் வரும். உள்ள அதெல்லாம் உறைஞ்சி டாக்ஸின் கழிவுகள்லாம் சேர்ந்து செல்கள் செத்து போய் உங்க செல்களே உங்களுக்கு எதிராகி கேன்சருங்கிற ஒரு வியாதி பெண்களுக்கு வரும். ஸ்மோக்கிங் பண்ணா தான் கேன்சர் வரும்பாங்க. ஆனா பெண்கள் ஸ்மோக் பண்றதில்ல. ஏன் அவங்களுக்கு கேன்சர் வருது? கர்ப்பப்பையில வருது, மார்பகத்துல வருது, உடம்பு பூரா வருது. ஏன்னா, இந்த கிரீமும் ஒரு காரணம். <chuckles> உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துச்சுங்களா?
நிச்சயமா பலருக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கும். அதுக்காக தான் இந்த கேள்வி.
நல்ல கேள்வி இது.
நம்ம வந்து பழமுதிர்ச்சோலையில நுண்ணுயிர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஒரு தத்துவத்தை நம்ம பார்த்திருந்தோம்.
ம். ஆமா. அவரு அவரு பழமுதிர்ல நுண்ணுயிரா இருக்கிறாரு.
அதை பத்தி எனக்கு சொல்லுங்க.
பல்வேறு பல கோடி நுண்ணுயிர்களா ஒவ்வொரு செடி கொடிகளுக்கும் தேவையான தாதுக்களை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் பெருக்கமா இருக்கார். அது பல்லாயிரம் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களா மூலப்பொருளா அங்க இருக்கார். அங்கேருந்து தான் ஒரு மரம், அந்த மரத்திலேருந்து வரக்கூடிய செடி, தழை, கொடி, கிளை எல்லாம் திரும்ப அந்த இடத்துல உளுந்து மக்கி அங்க என்ன உருவாகுது? நுண்ணுயிர்கள் பெருக்கம். தனக்கான எனர்ஜியை தான்கிட்டேருந்தே எடுத்து கொடுக்கக்கூடிய தத்துவமா இருக்கிறார். அங்க வந்து பழமுதிர் சோலையில நுண்ணுயிர் மூலப்பொருளா இருக்கிறார். இதை தெரிஞ்சுக்கிட்டா அக்ரிகல்ச்சர்ல மிகப்பெரிய அளவுல போயிடலாம். இந்த நுண்ணுயிர்களை மட்டும் நீங்க உண்டு பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுல அக்ரிகல்ச்சர்ல போகலாம்.
மிகப்பெரிய அளவுல விவசாயம் அப்படின்றதுல கொடி கட்டி பறக்கலாம்.
ஆமா, ஆமா. அப்போ விவசாயத்தை நீங்க வந்து டெக்னாலஜி, இந்த நுண்ணுயிர் பெருக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு செடி, கொடி, பழம், மரம் என்ன நுண்ணுயிர்களை சாப்பிடுதுங்கிறத தெரிஞ்சு அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேஸ் மண்ணே தேவையில்லை. அந்த இடத்துலயே நீங்க அதை உற்பத்தி பண்ணிட்டு போயிடலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரத்தம், உங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது.
மண் இல்லாம அந்தரத்துல விவசாயம் பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாம், பண்ணலாம், பண்ணலாம். மண்ணே இல்லாம வெளியில பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ரத்தம்னு ஒண்ணு தேவைப்படுது. இப்ப நான் ரத்தம் கொடுக்கணும். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குரூப்புன்னு பார்த்து கொடுப்பாங்க. இப்ப மலேரியா, டெங்கு ஜுரம் வந்துருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு ரத்தம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா ரத்தத்தை காலி பண்ணாது, அது தட்டணுக்களை காலி பண்ணும். ரத்தத்துல மூன்று கூறுகள் இருக்கு. தாமரை கிழங்கு, தாமரை தண்டு, தாமரை மலர். அதை போல ரத்தத்துல மூன்று கூறுகள் இருக்கு. தட்டணுக்கள், வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள். புரியுதுங்களா? அப்ப வந்து ஆங்கிலத்துல சொல்லும்போது அதை பிளேட்லெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, white செல்ஸும்பாங்க, red செல்ஸும்பாங்க.
White blood cells, red blood cells. ம்.
இப்போ இந்த டெங்கு, மலேரியா போன்ற வைரஸ் என்ன பண்ணும்னா அந்த தட்டணுக்களை காலி பண்ணும். தட்டணுக்கள்ங்கிறது பேஸ், அதை வச்சு தான் ஒயிட் செல்ஸ், அதை வச்சு தான் ரெட் செல்ஸ், அதை வச்சு தான் இந்த செல்களுக்கு தேவையான சத்துக்கள் போகும். அடிப்படையே காலி பண்ண என்ன பண்ணும்? மரணம் நிச்சயம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரத்தத்தை மாற்றாம விஞ்ஞானத்தை உணர்ந்து இந்த மூன்று கூறுகள் ரத்தத்தில் இருக்குங்கிறத உணர்ந்து ஒருத்தங்கள்ட்டேருந்து குரூப்லாம் பார்க்க வேண்டாம். அந்த தட்டணுக்களுக்கு குரூப் கிடையாது. அந்த தட்டணுக்களை மட்டும் எடுத்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வெள்ளை அணுக்களை ப்ரொடக்ஷன் பண்ணும். வெள்ளை அணுக்கள் சிகப்பு அணுக்களை ப்ரொடக்ஷன் பண்ணி உயிர் வாழ முடியும். ஸோ இப்போ ஒரு வைரஸ் எதை கொல்லுது? பிளேட்.
தட்டழுக்கள். ம்.
இப்போ பாம்பு கடிச்சிருது, பாம்பு விஷம் என்ன பண்ணும்? ரத்தத்தை உறைய வச்சிரும், மொத்தத்தையும் உறைய வச்சிரும். அப்போ நம்ம இயக்கம் நின்று போயிடும். அப்போ அதை உறையாமல் ஆக்கிறதுக்கு நஞ்சை நஞ்சாகவே மருந்தை கொடுக்குறாங்க. பாம்பு விஷத்தை வச்சே பாம்பு விஷத்தை எதிர் நஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ ரத்தத்தை உறைய விடாமல் பார்த்துக்கிறாங்க. அதே போல் செல்களா நுண்ணுயிர்களா தனக்குள்ளேயே அதிகமாக ஆற்றலை பெருக்கக்கூடிய, தனக்குள்ளே இருந்து தனக்கான தேவைகளையே பெருக்கக்கூடிய ஆற்றலாய் தான் அங்கே இருக்கிறார். அவர் அங்கே நுண்ணுயிராக இருக்கார். ஒரு இடத்துல மேக்ஸாக இருக்கார், ஒரு இடத்துல சயின்ஸாக இருக்கிறார், ஒரு இடத்துல அணுவாக இருக்கிறார், யுரேனியமாக இருக்கிறார், ஒரு இடத்துல நுண்ணுயிராக இருக்கிறார். இந்த நுண்ணுயிர் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை உணவு சங்கிலிக்குள்ளே கொண்டு வரும். இத்தனாயிரம் கோடி ஜீவராசிகளும் எண்ணாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. இந்த எண்ணாயிரம் கோடி ஜீவராசிகளுக்கும் உணவை தரக்கூடிய மரம், செடி, கொடி எல்லாமா புல்லு பூண்டு இதுவாக இதற்கு தேவையான உணவாய் இருக்கிறார். பல்லுயிர்க்கும் உணவாய் இருக்கக்கூடிய நுண்ணுயிராக இருக்கிறார். அது மூலம் அங்கே தான் இருக்கிறார் pazhamudircholai யில். மேக்ஸு சயின்ஸு இதெல்லாம் தாண்டி உயிரியல் பயாலஜி அடி பட்டையை கிளப்பிடலாம். ஸோ பயாலஜினுடைய தாயாக இருக்கிறார், அவராகவே நுண்ணுயிராக இருக்கிறார். அங்கிருந்து தான் உலகத்துக்கு இவ்வளோ பெரிய மாற்றங்கள் இதெல்லாம் நிகழுது. இப்போ உங்களுக்கு அங்கே நுண்ணுயிராக இருக்காருங்கிறது புரியுதுங்களா?
நிச்சயமாங்க. அதாவது ஆறுபடை வீட்லயும் வந்து ஆறு வகையான கோணத்துல வந்து நம்ம murugan அப்படிங்கிற அந்த சக்தியை, இப்ப murugan அப்படின்னு ஒரு கடவுள்ன்றதை தாண்டி ஒரு சக்தியை நம்ம பாக்குறோம் அப்படின்ற அளவுக்கு இந்த நேர்காணல்ல இருக்கிறப்போ எனக்கு ஒரு ஒரு படிநிலையான ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கு. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி தந்த இறை சக்திக்கும் பிரபஞ்சத்துக்கும் ரொம்பவே நன்றிங்கய்யா.
நன்றி, மகிழ்ச்சி.
Taste Daily. Taste the Daily.
A G S Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.